இதெல்லாம் அப்படியே கிலோ கணக்கில் இருக்கும் போல இதை போட்டுக்கொண்டு இன்னும் ஒரு ஆள் நடந்து தெரியும். இப்போ ஃபுல்லாக செஞ்சு வச்சிருக்கிறாங்க கோல்டில். இது நல்ல ஒரு டிசைனாக இருக்குது. கேமராவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, செம்ம டிசைன் இது. I heard about that like world biggest ring in here.
Corner shop.
Corner shop. அதுலேயே பெரிய மோதிரத்தை காட்டியே தீருவன். வீடியோக்களில் பார்க்க ஏதோ ஒரு சின்னதாக இருந்தது, நேரு வந்து பார்க்க பெருசாக இருக்குது. கிலோ வருது மொத்தமாக இது 63 கிலோ. வாவ், இது ஒரு ஆளுக்கு போட்டு விட்டா. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Rajeevan. துபாயில் தனியை சுற்றி கொண்டிருக்கிறேன். இப்போ எங்கேன்னு சொன்னால் அந்த கோல்டு மார்க்கெட்டுக்கு இங்கே வந்து அந்த கோல்டு சோக்குன்னு சொல்கிறாங்க. SOUQ சோக்கா சூக்கா அப்படின்னு தெரியல. ஸோ அந்த கோல்டு மார்க்கெட் இப்போ தங்கங்கள் விற்கிற இடத்தை தான் இப்போ பார்க்குறதுக்கு உங்களையும் கூட்டிக் கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஹோட்டல்ல இருந்து நிறைய தூரம் எங்களை தள்ளி வந்தாச்சு. 2-3 ட்ரெயின் எடுத்து அண்டர் கிரவுண்டுக்குள்ளால எல்லாம் போய் ரொம்ப பாடுபட்டு இப்போ வந்திருக்கிறேன். துபாய் நான் நினைச்சதை விடயே நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த நாட்டை வந்து நல்லா வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இது இந்த இடங்களில் பாருங்கள் எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குன்னு சொல்லி. நார்மலாக எங்களோட நாடுகளில் ஸ்டேஷனுக்கு கிட்ட எப்படி இருக்கும், இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் பார்த்த அளவில் இப்போ நான் போகிற இனி போகிற இடங்கள் என்ன மாதிரின்னு தெரியல, நான் பார்த்த அளவில் நல்ல ஒரு க்ளீனாக வச்சுருக்குறாங்க. அதோட இந்த கோல்ட் சோக் இருக்கிற ஏரியாவை வந்து எப்படி சொல்கிறதுன்னு சொன்னால் ஓல்டு துபாய் என்று சொல்லி சொல்கிறாங்க. அதாவது துபாயின் பழைய கடைகள், கடை தெருக்கள் இங்கே இருக்குன்னு சொல்லி. மண்ணை பார்த்தீங்களா? டிசர்ட் சஃபாரி போய் ஆகணும். இங்கே மண் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மண்ணுண்ட கலரே ஒரு வித்தியாசம். அதில் விரைக ஒரு ஆள்கிட்ட கேட்டிருந்தேன் நான். அவர் சொன்னவர் இந்த இடத்தால் மேலால் நான் கடந்து போகணும்னு சொல்லி. அதுலேயும் கோல்டு லேண்டுன்னு சொல்லி போட்டிருக்குது போர்டு. இது கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி இருக்குண்டு.
இங்கே இருக்கிற கட்டிடங்களுக்கு கொடுத்துருக்கிற பெயிண்டுகள் ஒரு வித்தியாசமான கலர், வித்தியாசமான அமைப்பில் இருக்குது கட்டிடங்கள். சிலது வந்து பார்த்தா நல்ல புது கட்டிடமாக இருக்குது, சிலது வந்து பழைய மாடலில் அப்படியே அதை வச்சிருக்கிறாங்க. இதால் ஏறி போய் அங்கால க்ரோஸ் பண்ணால் தான் நாம் நினைச்ச இடத்துக்கு போக முடியும். புதுசு புதுசாக துபாயில் கட்டுமான வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இவ்வளவு வெயிலுகளையும் வெக்கைகளையும் நின்று எப்படி வேலை செய்கிறாங்கன்னு தான் தெரியல. இது அப்படியே ஒரு ரோட்டை க்ரோஸ் பண்ணி பாலம் மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு முதல்ல வீடியோ எடுக்க வரைக நல்ல அந்த மெட்ரோ வந்து க்ரௌடே இல்லாமல் இருந்தது. இப்போ ஒரு பின்னேரம் 4-5 மணிக்கு பிறகு சரியான ஒரு க்ரௌட். வா, இதில் சாம்பிராணி மாதிரி இருக்குது, சரியான வாசமாக இருக்குது. இதில் பாருங்க, தமிழில் போட்டிருக்கு தாஜி தங்கம் என்று சொல்லி. Thank you. நினைக்கிறேன் இந்தியன் கடைகள் வந்து கூட போலடக்கு. அதில் ஒரு ஆள் சொல்லி அவர்கிட்ட ஒரு கேட்டிருந்தேன் நான், அதாவது என்ன இடம், மலபார் கோல்டுன்னு ஒரு கடை இருக்குதாக்கம். ஃபுல்லாகவே நகை கடைகளாக தான் இருக்குது.
இப்போ பின்னேரம் 5 மணிக்கு மேலே ஆகுது. வேர்வையை பார்த்தீங்கன்னா சொல்லி வேலையில் அப்படியே தலையெல்லாம் வேர்க்கிற அளவுக்கு தான் வெதர் கண்டிஷன். அப்போது மத்தியானம் சாப்பாடு வாங்க போய் பார்த்துருந்தேன்னா ஒரு தரையும் காணையில் ரோட்டில். இப்போ பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் இப்போ தான், அதாவது வெயில் கொஞ்சம் தனியாக தான் வெளியிலேயே வராங்க. துபாய்க்கு வந்தால் நடக்கிறதுக்கு நீங்கள் பஞ்சு படக்கூடாது. இப்போ குறிப்பாக வந்து நீங்கள் சுற்றுலா வாரன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளோட வாரது சரியான கவனம். என்றால் எந்த ஒரு இடத்தை பார்க்குறனாலும் இப்போ மெட்ரோ ஸ்டேஷன் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு கூட தூரம் நடக்க வேண்டி வருது. பாருங்க, நான் இறங்கினது வந்து ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில், அதில் இருந்து இன்னொரு கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டி இருக்குது. இப்போ சாதாரணமாக வந்து வெயில் இல்லாத நேரத்தில் நடக்கிற வெயில் என்று சொல்கிறத விட பாருங்க, இப்போ வெயில் இல்லை தான். இப்போ வெயில் வந்து ஃபுல்லாக சன்செட் ஆகி கொண்டு இருக்குது. ஆனால் அந்த ஒரு வெக்கை, இப்போ ஊரில் சொல்லுவோமே ஒரு வெக்கை ஒன்று அடிக்குதுன்னு சொல்லி, அப்படி ஒரு வெக்கை அடிச்சு கொண்டே இருக்குதுன்னு. இதுதான் அந்த மலபார் கோல்டன் டைமண்ட். நான் தேடி போகிற இடம் வேறு, ஆனால் இப்போ பார்க்குற இடங்கள் வேறு. அதில் ரெண்டாவது லெஃப்ட் எடுக்க சொன்னவர் பார்ப்போம். இந்த பெட்டா மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி குச்சி குச்சி வந்து சின்ன சின்ன கடைகள். செயின் அளவை பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு.
ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாக நகை கடை தான் பாருங்க. இதில் என்ன நெக்லஸா என்ன இல்லை, நெக்லஸ்ன்னு தானே சொல்கிறது. எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. இன்னும் போக போக என்னென்ன விஷயங்களை பார்க்க போகிறோம் தெரியல. இதில் இருக்கிற இந்த நகைகளை பாருங்க, அளவுகளை. இது இந்த நிற வெறும் போல எப்படி பார்த்தாலும் ஒரு 20-30 பவுனாவது வரும் பார்க்கணும். இந்த அந்த டயலில் மட்டுமே ஒரு 4-5 பவுன் வரும். பவுன் விற்கிற விலைக்கு இது இந்த பெறுமதி எவ்வளோன்னு தெரியல. வா, எப்படி இருக்குன்னு பாருங்க. துபாய் என்றாலே கோல்டுன்னு தெரியும், அதுக்காக இப்படியா? நான் தேடி வந்த இடம் இதுதான். இந்த கோல்டு துபாய் கோல்டுன்னு போட்டிருக்கல, அதில் தூர போட்டிருக்கு காட்டுறேன். அந்த இடத்த தான் கூகுளில் பார்த்து வந்தேன்னா. ஆனால் போக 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 கடைகளை பார்த்தா சொல்லி வேலை இல்லை. இதெல்லாம் எத்தனை பவுன் வரும்? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் நகைக்கடையாக தான் இருக்குது. இங்கால சைட் ஃபுல்லாக நகைக்கடைகள், இங்கால சைட் ஃபுல்லாக நகைக்கடைகள். நாங்கள் ஒரு பொட்டு தங்கம் வாங்குறதுக்கு எவ்வளோ பாடுபடுறோம் பாருங்க. அசால்ட்டாக செஞ்சு வச்சுருக்குறாங்க. இதையும் வாங்கி பாவிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க தானே. அதில் சின்னனா குட்டியாக எழுதி போட்டிருக்கு, விலையே தெரியலை.
பவுனுண்ட விலை நாளுக்கு நாள் மாற்றம் பெற்று கொண்டு வரும். இந்த வீடியோ நான் எடுக்கைக்குள்ள பவுன் 1 கிராமுண்ட விலை இலங்கை காசுக்கு 33,000 ரூபா.
இதில் என்ன பிரச்சனை என்ன சொன்னால், எந்த கடையை வீடியோ எடுக்கிறேன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது நகைகள். ஒவ்வொரு கடையும் ஒன்றே ஒன்று சளைச்சது இல்லைன்னு. இதை பாருங்க, உடுப்பு மாதிரியே இருக்கு.
Dubai city of gold எழுதியிருக்கு. இதில் ஒரு இடத்துல உலகத்திலேயே மிகப்பெரிய மோதிரம் ஒன்று இருக்க வேணும். ஏற்கனவே எல்லாம் கூகுளில் தகவல் பார்த்துருந்தேன், ஆனால் அது எந்த கடைன்னு தான் தெரியல. பார்ப்போம், பார்த்து கொண்டு போவோம். பார்த்து கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்த தட்டுப்படும் தானே. இந்த இதெல்லாம் எத்தனை பவுனாக இருக்கும் பார்க்க இந்த இமிட்டேஷன் மாதிரியே இருக்குது, ஆனால் கோல்டு. சாதாரணமாக இந்த ஒரு ஃப்ரேமில் இருக்கிற செயின் வாங்குறனாலே சரியான விலையாக இருக்கும். நாங்கெல்லாம் விரலுக்கு கழுத்துக்கு தான் நகைகள் போடுவோம். இவங்க அப்படியே உடம்பு ஃபுல்லாகவே போடுவாங்க போல இருக்கு. இந்த இடமே ஃபுல்லாக வித்தியாசமாக இருக்குது. ஆஹா, அங்கே வரைக்கும் போகுதே. இதில் எந்த சைட் போகிறோன்னு தெரியல. பார்ப்போம், இந்த சைடு இருக்கா போயிட்டு மற்ற சைடு போகலாம். இந்த அதில் சின்னதாக நகை கடைகள் இருக்குது. சின்னதான்னு சொன்னால் சும்மா சாதாரணமாக இருக்கிற செயின்கள். Dubai gold. அதில் முதல்ல பார்க்க கேட் நம்பர் 3 என்று இருந்தது. இப்போ இங்கால நினைக்கிறேன் இது வேறு கேட் நம்பர் போகிறதுக்கு. அதாவது இந்த இடத்துக்கு ஒவ்வொரு ஒரு கேட்டாக வச்சிருக்கிறாங்க. ஆக்கம் இந்த இது வந்து கேட் நம்பர் 2. இதெல்லாம் சாதாரண அளவில் இருக்கிற காப்புகள். இந்த இதை பார்த்தீங்களா அகலத்தை?
வாவ், இது எவ்வளவு பெருசாக இருக்குது. இதெல்லாம் போட்டுக்கொண்டு ரோட்டில் போனால் எப்படி? துபாய் பணக்கார நாடுன்னு தெரியும், அதுக்காக இப்படியா? தங்கத்தாலேயே உடுப்பு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதை தவிர வேறு என்னத்தை சொல்லு. இங்கே பாருங்க, வெக்க வெயில், வெயில் இல்லை வேர்வை. அதாவது இப்போ நகைக்கடையிலெல்லாம் எப்படின்னு சொன்னால், இப்போ எங்களோட ஊரில் சின்ன சின்ன பேமெண்ட் கடைகள் இருக்குன்னு தானே, சின்ன சின்ன குட்டி குட்டியாக கடைகள், அது மாதிரியே பாருங்க ஒவ்வொரு ஓடைகளுக்குள்ளேயும் நகைக்கடை தான். இந்த இங்கே பார்த்தா இது ஒரு சின்ன குட்டி ஓடையாக இருக்குது. இதுக்குள்ள கோல்டு சில்வர் அப்படியே போட்டிருக்காங்க பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது. அல் ரொமாய்சான், அல் ரொமாய்சான், அல் ரொமாய்சான் கடையில் பாருங்க எப்படின்னு சொல்லி அப்படியே உடுப்பு மாதிரியே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. உடுப்பு மாதிரியிலே இது உடுப்பு தான். இதுக்கு முன்னுக்கு நின்று ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்தே ஆகணும். வாவ், இது ஒரு ஆளுக்கு போட்டு விட்டா அப்படியே கழுத்துல இருந்து கீழே கால் வரைக்கும் இருக்கும் போலோடக்கு. டூரிஸ்டாக வந்தார்கள் அப்படியே பிரமிப்பா பார்க்குறாங்க. துபாய்க்கு வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இடத்துக்கு பேர் வந்து கோல்ட் சோக். அதான் முதல்ல சொல்லியிருந்தேன் நான், கோல்ட் சோக்குன்னு கேளுங்க. இது வந்து ஓல்டு துபாய், அந்த தெஹேராவா தேரான்ற இடத்துக்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து இப்போ டூரிஸ்ட் அட்ராக்ஷன் எங்கெங்கேன்னு கேட்கக்குள்ள இங்கே பாருங்க ஃபுல்லாகவே. ஓ, ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்குது. இப்போ இங்கே வந்து டூரிஸ்ட் அட்ராக்ஷன் எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்டால் அவங்க காட்டுவாங்க. அதில் அவங்களோட ஆப்ஷனில் இதுவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த இடத்த காட்டாமல் எந்த ஒரு டூரிஸ்ட் கைடும் இருக்க மாட்டார். அடுத்ததாக ஒரு கடையை காட்ட போகிறேன். உங்களோட பிரமிப்புண்ட உச்சகட்டமாக இருக்கும் பாருங்க. இதெல்லாம் அப்படியே கிலோ கணக்கில் இருக்கும் போல இருக்கு. இதை போட்டுக்கொண்டு என்ன ஒரு ஆள் நடந்து தெரியும். இந்தா ஃபுல்லாக, அதாவது உடுப்பே ஃபுல்லாக செஞ்சு வச்சிருக்கிறாங்க கோல்டில். இந்த கடைக்குள்ளேயும் போய் இப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, போய் பிஸ்னஸ் நடக்கிற ஹவர்ஸில் கடைக்குள்ளேயும் பாருங்க எப்படி இருக்குது. இது நல்ல ஒரு டிசைனாக இருக்குது. கேமராவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, செம்ம டிசைன் இது. அந்த மோதிரத்தை தான் தேடுறேன்னு எங்கேன்னு தெரியல. இப்படி பார்த்து கொண்டு போயிருக்க ஏதாவது ஒரு கடையில் அந்த மோதிரம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படியும் இல்லாட்டி இங்கே யார்ட்டையாவது கேட்கலாம்னு இருக்கிறேன்னு பார்ப்போம். பின்னேற டைம்ன்றபடியாக நிறைய ஆட்கள் என்ன எல்லாம் டூரிஸ்ட் கூட. Hi, I heard about that like world biggest ring in here.
Corner shop.
Corner shop? Oh, thank you, thank you. அதாவது அந்த நான் கேட்ட மோதிரம் வந்து இருக்கிறது ஒரு கோர்னர் ஷாப்பாக போய் பார்த்தா தெரியும். கண்டிப்பாக உங்களுக்கு அதை உலகத்திலேயே பெரிய மோதிரத்தை காட்டியே தீருவன். இங்கால இவங்களோட ஸ்பைசஸ் இருக்குது. அந்த மோதிரத்தை பார்த்துட்டு வந்து அந்த ஸ்பைசஸை பார்ப்போம். கோர்னர் ஷாப்புண்டா இந்தா பாருங்க, கண்டுபிடிச்சாச்சு.
எப்படி இருக்குது இது? வீடியோக்களை வேறு ஆக்கள் எடுத்த வீடியோக்களை பார்க்க ஏதோ ஒரு சின்னதாக இருந்தது, நேரு வந்து பார்க்க பெருசாக இருக்குது. இது எங்கட வீட்டை ஒரு பெரிய ஸ்டூல் இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த பாருங்க, கின்னஸ் ரெக்கார்டில் பதிஞ்சிருக்கிறாங்க. Mounted with 5.K gram.
मेरोमा त राम्रो नि आउँदैन कि क्यामेरामा।
அதாவது இந்த இதில் இருக்கிற ஸ்டோன் மட்டுமே கிட்டத்தட்ட 5.25 கிலோ வருது. மொத்தமாக இது 63 கிலோ. கண்டிப்பாக இந்த இடத்துல செல்ஃபி எடுக்காமல் இருக்க இயலாது. இப்படி ஒரு விஷயத்தை பார்த்துட்டு செல்ஃபி எடுக்காமல் போனால் நல்லா இருக்காது. வேர்த்து ஒழுகுது இந்த இடம். அப்படி இருந்தாலும் இந்த வீடியோ எடுக்கிற ருசி விடுதில்லை. சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்ததாக ஸ்பைஸ் மார்க்கெட்டையும் நான் ஒரு வீடியோவாக, தனி வீடியோவாக உங்களுக்கு தர இருக்கிறேன். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். உங்களை மறுபடியும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். இப்போதைக்கு பாய். அடுத்த வீடியோவை தவறாமல் பாருங்கள்.